எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரிப்பன் முறுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் நாலு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க, இட்லி அரிசி. அது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். கிரைண்டில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துருக்கிற இதே டம்ளரில், அது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் மற்ற பொருளெல்லாம் போட்டு ரிப்பன் முறுக்கு சுட்டுடலாம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பொட்டுக்கடலையும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, எள்ளு ஒரு ஸ்பூனு, வெண்ணெய் போட்டுக்கலாங்க ஒரு ஐம்பது கிராம். தேவைக்கேற்ப உப்பு. எல்லாத்தையும் கலந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே முறுக்கு சுட்டுடலாம். ரிப்பன் முறுக்கு. முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி நம்ம சுட்டு எடுத்துடலாம். இந்த அச்சு வச்சுக்கலாம். இதிலெல்லாம் எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லாட்டி நெய் போட்டு தொடச்சி வச்சுக்கலாம். மாவு போட்டுக்கலாங்க. ரிப்பன் முறுக்கு போட்டுக்கலாங்க. ரிப்பன் முறுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எடுத்துடலாம். அதை ரிப்பன் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அருமையாக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு பார்த்தீங்களா, நல்லா அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துடலாம் டேஸ்ட்டு. ம் நல்லா மொறு மொறு நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.